ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆதார் மூலியமாக பணம் எடுத்து தரக்கூடிய பிஸ்னஸ்க்கான பெஸ்ட் ஐடி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இந்த Vasantham multi recharge கம்பெனிங்கிறது நம்ம தமிழகத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நிறுவனம். டென் இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு best company. And Tamil customer care support இருக்குது. ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பெரிய அளவுக்கு மற்ற கம்பெனியை விட சர்வர் ப்ராப்ளம் இதில் அவ்வளோவா வராது. ஓகேங்களா? இந்த ஐடி பெறதுக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுன்னு eight double six seven triple eight one forty எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஐடி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோங்க. அண்ட் பக்காவாக ட்ரைனிங்கும் கொடுத்துருவோங்க. அதுக்கான பயோமெட்ரிக் டிவைஸ், மைக்ரோ ஏடிஎம் வேணும்னாலும் நீங்கள் நம்மகிட்ட பெற்றுக்கொள்ளலாம். சரி, இப்போ வாங்க நம்ம இந்த ஐடியில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு முதல்ல பார்த்தோம். அதில் முதல்ல ஏபிஎஸ் சர்வீஸ் பற்றி உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஏபிஎஸ் சர்வீஸ் ஆதார் மூலியமாக பணம் தரக்கூடிய போர்ட்டலை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணோன்னே நீங்கள் ஃபோனில் உள்ள ஓடிஜியை எனேபிள் பண்ணி அந்த பயோமெட்ரிக் டிவைஸை கனெக்ட் பண்ணிட்டு பேஸ் வித்ராவை கிளிக் பண்ணி உங்களுடைய பேங்கை ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்துக்கணும். தேர்ந்தெடுத்துட்டு ஆதார் எண்ணை டைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கம்பல்சரி ஒவ்வொரு கஸ்டமருடைய கான்டாக்ட் எண்ணும் நீங்கள் மொபைல் எண்ணும் போடணும். ஓகேங்களா? அப்போ தான் நீங்கள் பணம் எடுத்து தர முடியும். அவங்களுக்கு ஒரு வேளை மொபைல் எண் தெரியலன்னா ரேண்டமாக ஒரு நம்பர் நீங்கள் டெம்பரரியாக போட்டுக்கலாம். அதன் பிறகு அமௌண்ட் எவ்வளோ கேட்குறாங்களோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிட்டு நம்ம டிவைஸ் மறக்காமல் தேர்ந்தெடுக்கணும். இதில் பழைய மந்திரா டிவைஸை நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு கீழே பாருங்கள், மந்திரா எல் ஒன்னு இருக்கும். அது தேர்ந்தெடுத்துட்டு நீங்கள் ப்ராசஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கைரேகை வாங்கக்கூடிய ஒரு பாப்பப் வரும். அதன் பிறகு நீங்கள் பணம் எடுத்துக்கலாம். அதேமாதிரி தான் மினி ஸ்டேட்மெண்ட்டும் நீங்கள் பேங்க் நேம் தேர்ந்தெடுத்துட்டு ஆதார் எண் டைப் பண்ணிட்டு கஸ்டமருடைய ஃபோன் நம்பர் போட்டுட்டு டிவைஸ் ஆல்ரெடி செட் ஆகி உட்காந்துரும். அதன் பிறகு நீங்கள் வந்து கஸ்டமருக்கு வந்து மினி ஸ்டேட்மெண்ட், அதாவது ஒன்பது பரிவர்த்தனைகளை நீங்கள் வந்து கஸ்டமருக்கு எடுத்து தரலாம். அது பிரிண்ட் அவுட்டாகவும் நீங்கள் எடுத்து அவங்களுக்கு தரலாம். அதேமாதிரி பேலன்ஸ் ரெக்கவரி பேலன்ஸ் ரெக்கவரி வந்து நீங்கள் கம்பல்சரி பணம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா எங்கள் பேங்கில் வந்து எங்கள் சொன்ன அமௌண்ட்டு கீழே கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் பணம் எடுத்து தர முடியாது. அப்போ டைம் வேஸ்ட் ஆகும். ஓகேங்களா? சரி, இப்போ நான் வந்து பணம் எடுத்ததுக்கான ப்ரூஃப் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பன்னெண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்ம ஒரு மூவாயிரம் ரூபாய் எடுத்துருக்கோங்க. நமக்கான அதுக்கான கமிஷன்ஸ் ரெண்டு ரூபா, ஒரு ஆயிரத்துக்கு ரெண்டு ரூபா கிடைக்கிது. மூவாயிரத்துக்கு ஆறு ரூபா நமக்கு கமிஷன் தந்துட்டாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம அதர் சர்வீஸும் இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்லிடுறேங்க. இதில் mobile recharge, D D recharge, current bill கட்டுறது, லோன் கட்டுறது, டாப்பிங் பண்ணி இன்சூரன்ஸ் பே பண்ணுறது, பஸ் டிக்கெட் புக் பண்ணுறது, கேம் ரீடம் பே பண்ணுறது, வாட்டர் ஃபுல்லு மற்றும் பேப் அண்டு கேபிள். ஓகேங்களா? இதுமாரி பேன் கார்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணி தரலாம். அண்டு அதை போல் உங்களுக்கு டிடிஹெச்சில் ஏதாச்சும் படம் ஓடலை அப்படின்னா அதை கூட நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணியும் நீங்கள் இதன் மூலியமாக தர முடியும் கஸ்டமருக்கு. ஓகேங்களா? அண்ட் அதே போல் தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் பெஸ்ட்டுன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை தாண்டி எங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டருடைய கஸ்டமர் கேர் சப்போர்ட்டும் உங்களுக்கு இதிலேயே கிடைக்கும். அது கீழே சப்போர்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான கான்டாக்ட் எண் காமிக்கும். அண்ட் இப்போ நம்ம திரையில் தெரியக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண் வந்து ஒன்லி சேட் பண்ணுறது மட்டும் தான். அதில் கால் பண்ண வேண்டாம். நீங்கள் ஐடி கேட்கறதுக்கு முன்னதாக நீங்கள் சேட் பண்ணுங்கள், ஓகேங்களா? சரி, இப்போ உங்களுக்கான மொபைல் ரீசார்ஜுக்கு எவ்வளோ கமிஷன்ஸ் கிடைக்கும் நூற்றுக்கு அப்படிங்கிறத பார்த்துலாம். பணம் எடுத்தால் நமக்கு ஆயிரத்துக்கு ரெண்டு ரூபா, பில் பேமெண்ட்டுக்கு நூற்றுக்கு மூணு ரூபா, ஓகேங்களா?